வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை பற்றி பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே நேற்றைய தினத்திலிருந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் பிராமண வர்ணக்காரர்கள் அவர்கள் எதையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லி வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியானது இன்றைக்கும் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் ஒரு தகவல் வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து பிராமண வர்ணக்காரர்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சசந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். வேத தர்ம சாஸ்திரத்தில் பிராமண வர்ணக்காரர்கள் என்பதை நேற்றைய தினம் உபநயனமானது எந்த வயதில் செய்ய வேண்டும், இந்த காயத்ரி ஜபம் வேத மந்திர கோஷங்களை ஓதுவதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான். பிராமணர்களாகப்பட்டவர்கள் அனைவருமே தினந்தோறும் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். அதாவது காலையில் சந்தியாவந்தனம், மத்தியானத்தில் மத்தியானிகம், சாயந்தரத்தில் சாய் ரட்சையில் சாயம் சந்தியாவந்தனம்னு பேர். மூணு வேளை சந்தியாவந்தனம் பண்ணணும். இப்போ இருக்கிற காலத்துக்கு அதை வந்து செய்ய முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு தடவையாவது, ஒரு முறையாவது நிச்சயமாக சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். அதுவும் காலையில். காலையில் சந்தியாவந்தனம் செய்துவிட்டு நூற்றி எட்டு காயத்ரியை ஜபம் செய்துவிட்டு நாம் நமது வேலையை பார்க்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு வேளையாவது செய்யணும்னு சொல்லியிருக்கு. கலியுகத்தில் ஒரு வேளையாவது செய்யணும். அதாவது இது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த நாலு யுகத்துலேயுமே மூணு வேளையும் தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் கலியுகத்துக்கு மட்டும் பலவிதமான பிரச்சனைகள் உருவாகும். அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கே அவளுக்கு நேரம் இருக்காது. அதனால் ஒரு முறையாவது நிச்சயமாக பிராமண வர்ணக்காரர்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே சமயம் வைதீக கர்மாக்களை செய்ய அனைவரும் வைதிகர்கள் செல்கிறார்கள். அவர்கள் அதிகாலையிலேயே மூணு மணிக்கு கிளம்பினாலும் சரி, ரெண்டு மணிக்கு ஆற்ற விட்டு கிளம்பினாலும் சரி, சந்தியாவந்தனத்தை பண்ணாமல் கிளம்பக்கூடாதுன்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம போய் செய்து வைக்கக்கூடிய சுப பிரவிற்த்தியோ அல்லது அபர பிரவிற்த்தியோ எதுவாக இருந்தாலும் அவளுக்கு பலனை கொடுக்கணும்னா நம்ம வந்து சந்தியாவந்தனம் பண்ணிட்டு போனால் தான் அவளுக்கு பலனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். அதுக்கு நீங்கள் வந்து பின்னிரவில் ரெண்டு மணி கிளம்பி போகிறோம் அப்போல்லாம் செய்யலாமா? கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் போகணும்னு சொல்லியிருக்கு. அதை செய்யாமல் போய் ஒரு தேவதா பிரவிற்த்தியை நம்ம செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் வந்து அவளுக்கும் பலன் கிடையாது, நம்மளுக்கும் பலன் கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. அதே சமயம் ஒரு வைதிகர்கள் ஒரு ஒரு நாளைக்கு அபர காரியமும் இருக்கும். அதில் என்ன சொல்லிருக்குன்னாக்கா, தர்மசாஸ்திரத்திலேயே அபரகாரியம் செய்யக்கூடிய வைதிகர்கள் சுப நிகழ்ச்சிகள், அதாவது சுபகாரியங்களை சுப பிரவிற்த்தியை செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. ஆனால் கலியுகத்தில் அதையும் இதையும் சொல்லிருக்கு தர்மசாஸ்திரத்தில். கலியுகத்தில் அவர்களால் இதை கடைபிடிக்க முடியாது. ஆரம்பத்தில் கடைபிடிக்கலாம், ஆனால் போக போக அந்த கலியுகம் வந்து செல்ல செல்ல அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப குடும்பத்தை காப்பாற்றி ஆகணுமே. அபரகாரியத்தையும் செய்பவர்கள் சுபகாரியத்தையும் செய்கிறார். ஆனால் நிச்சயமாக வந்து சுபகாரியம் பண்ணக்கூடிய வைதிகள் அபரகாரியம் செய்யக்கூடாது, அபரகாரியம் செய்கிறவா சுபகாரியம் செய்யக்கூடாது. இது தர்மம். இந்த சூழ்நிலையை பொறுத்து பார்த்தோம்னா என்ன விஷயம்னா, ஒரு சுபகாரியத்தை செஞ்சுட்டு அபரகாரியத்துக்கு ஸ்நானம் பண்ணாவே போய் செய்யலாம். ஆனால் ஒரு அபரகாரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு சுபகாரியத்துக்கு வரோம்னா நாம் வந்து ஸ்நானத்தில் வந்து ஸ்நானத்தை பண்ணிவிட்டு பிராயச்சித்த காயத்ரியை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போய் தான் அந்த சுபகாரியத்தை வந்து பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருக்கு தர்மசாஸ்திரம். அப்போ இந்த அபரகாரியம் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் இந்த இரண்டையும் செய்யக்கூடிய வைதிகர்கள் இது வரைக்கும் நீங்கள் எப்படி செஞ்சிருந்தாலோ இனியாவது தர்மத்தின் பிரகாரம் அபரகாரியத்தை செய்துவிட்டு ஸ்நானம் செய்து பிராயச்சித்த காயத்ரி காயத்ரி ஜபம் ஆயிரத்தெட்டு காயத்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுபகாரியத்துக்கு போங்க. நீங்கள்லாம் அந்த மாதிரி செய்யலான்ட்டு நீங்களே வந்து யோசனை பண்ணி பார்த்துங்கோ. ஏன்னா உங்கள்கிட்டே விட்டுடுறேன். மொத்தத்தில் பிராமணர்கள் வந்து தங்களுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கின்றது. அப்போ அந்த மனசாட்சிக்கு கட்டுப்படணும்னா என்ன அர்த்தம்? இவர்கள் பிராமண வர்ணக்காரர்கள், க்ஷத்ரிய வர்ணம், வைசிய வர்ணம், சூத்திர வர்ணம் அனைவருக்கும் நல்வழியை காண்பித்து அனைவருக்கும் செய்ய வேண்டியது ஒரு பிராமணரினுடைய கடமை. பிராமணர்கள் வர்ணக்காரர்கள் பிராமணர்களுக்கு மட்டும்தான் செய்யணும்னு எதையுமே சொல்லலை. சரி, இந்த காயத்ரி ஜபங்கள்லாம் பண்ணுறதுனால என்ன பலன்? சிறு வயதில் இருக்கக்கூடியவர்கள் செய்தீர்களேயானால் உங்களுடைய புத்தியானது மிகவும் கூர்மையாக இருக்கும், முகத்தில் தேஜஸானது இருக்கும்.
உத்தியோகமானது தங்களது படிப்பை முடித்தவுடன் உத்தியோகமானது நிச்சயமாக கிடைக்கும். விவாகமானதும் நல்ல பாரியாளாக சத்சம் சத்துள்ள, அதாவது சத்துள்ள அப்படின்னாக்கா ரொம்பவும் நல்ல தூய எண்ணம் கொண்ட பாரியாள்னாக்கா மனைவி, தர்மபத்னி அமைவார்கள். சத்சந்தான பாக்கியமானது உருவாகும். இந்த காயத்ரி ஜபத்தில் சந்தியாவந்தனத்தில் அவ்வளவு பலன் இருக்குன்னு சொல்லியிருக்கு. முதல் இதில் வந்து ரெண்டாவது பலன்தான். இந்த காயத்ரி ஜபத்தை பண்ணுறதுனால முதல் பலன் என்னன்னாக்கா, இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் மட்டுமல்ல மேல்லோகமும் பஞ்சபூதங்கள், அஷ்டதிக்பாலகர்கள், நவகோள்கள், நாம் செய்யக்கூடிய ஒரு இந்த பிராமண வர்ணக்காரர்கள் செய்யக்கூடிய அந்த சந்தியாவந்தனம் என்னும் ஒரு முறையை சரியாக கடைபிடித்து கொண்டு செய்தீர்களே ஆனால் இவைகள் அனைத்தும் சரியாக இருக்கும். அது வந்து பிராமணனுக்கு தான் கட்டுப்படும்னு சொல்லியிருக்கு வேதவர்ண சாஸ்திரத்தில். அதாவது பிராமணர்கள் அவர்கள் வந்து எந்த விதமான பலனையும் எதிர்பாராமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யணும்னு சொல்லியிருக்கு. அந்த பிராமணனை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு க்ஷத்ரிய வர்ணக்காரர்களுக்கும் வைசிய வர்ணக்காரர்களுக்கும் சூத்திர வர்ணக்காரர்களுக்கும் உண்டு. அவள் தான் அவளை காப்பாற்றணும். இதனுடைய தொடர்ச்சியானது நாளை நமது சேனலிலே பதிவிட இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.